குருவே துணை. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிஷபராசி பார்க்க போகிறோம். மார்கழி மாத பலன் பார்க்க போகிறோம் ரிஷபராசிக்கு. மார்கழி மாதம்லாம் ரிஷபராசி எப்படி இருக்குதுன்னா, உங்களுடைய தனகாரகன் குரு பகவான் வந்து உங்கள் ரெண்டாம் இடத்துலேயே தான் இருக்கார். அது நல்ல யோகத்தை தான் கொடுப்பாரு. நல்லதே தான் நடக்கும். காசு பணம் பணம் வருமானம் சிறு தொழிலாக இருந்தாலும் பெருந்தொழிலாக இருந்தாலும் நல்ல ஒரு லாபத்தை தான் கொடுக்கும். ஏன்னா கெடுதல்கள் நடக்காது. அதே நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்துக்கள், அழியாத சொத்துக்கள், வண்டி வாகனம், தாய் ஸ்தானம், தாய்க்கு அது அனைத்தும் வந்து கேது பகவான் அவ்வளோ கெடுதல் செய்ய மாட்டார். கேது பகவான் கெடுதல் செய்கிற அளவுக்கு அமைப்புகள் கொடுக்க மாட்டார். ஏன்னா கேது பகவான் வந்து ஞானக்காரகன்கிற கணக்கில் வந்துடுவார். அதனால் கேது பகவானால் கெடுதல்கள் இல்லை. உங்களுடைய ரெண்டு அஞ்சாதிபதி புதனும் உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரனும் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்காங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறது ஏன்னா ரெண்டு அஞ்சு கூடியவர் தானே, யோகாதிபதி தானே. அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ரிஷபராசிகளாம் கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துல இருந்து புதனும் சுக்கிரனும் வந்து நட்பு கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் ஏழாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல யோக பாக்கியத்தை தான் கொடுக்கும். அதே எட்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. சூரியன் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் நன்மை தான், ஒன்றும் கெடுதல்கள் வராது. ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியாக வராரு. இந்த செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதியாக வராரு. ஏழாம் அதிபதி வந்து கலஸ்திர ஸ்தானாதிபதி. அவங்க வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஏன்னா பாவகிரக வரிசையில் வராங்க இல்லையா, அது இந்த மாதம்லாம் உங்களுக்கு நல்லா சுமூ சுமூகமான குடும்ப ஒற்றுமைகள் வந்து இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியும் சூரியனும் எட்டில் ம மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நன்மை தான் செய்யும், கெடுதல்கள் செய்யாது. அதே குரு பார்க்குறாரு. குரு பார்க்குறதுனால எந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாமே நிவர்த்தி ஆகிடும். குரு பார்வை வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே உங்களுடைய பத்தாம் இடத்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ராகு பகவானையும் குரு ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறாரு. பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த தொழில் விருத்தியும் அடையும். உங்களுக்கு மார்கழி மாதம் நல்லாயிருக்கும். சிறு தொழிலாக பெரு தொழிலாக எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். பணங்காசு வருமானம் நல்லா வரும். ராகு பகவானை குரு பார்க்கறதுனால தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதுவும் நல்லாயிருக்கும். பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். இந்த சனி பகவான் மட் மட்டும் உங்கள் ரிஷபராசி இப்போ பார்ப்பார் மூணாம் பார்வையாக. சனி பகவான் பார்க்கறதுனால உடலில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். உடல் உபாதைகள் வந்து அது ஒன்றும் பெரிய லெவல் இருக்காது, சிறு சிறு தொல்லைகள் தான் இருக்கும். மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும். ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாங்க சனி பகவானுடைய தொடர்புக்கு. வாழ்த்துக்கள்.